நீலகிரி மாவட்டம் உதகைக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். குறிப்பாக ஏப்ரல் மே மாதங்களில் நிலவும் கோடை சீசன் மற்றும் செப்டம்பர் அக்டோபர் ஆகிய மாதங்களில் நிலவும் இரண்டாம் சீசனுக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இரண்டாம் சீசனிற்காக உலக புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பல வண்ண மலர்கள் நடவு செய்யப்பட்டு தற்போது பூத்து குலுங்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக ஒரே செடியில் மஞ்சள் மற்றும் சிகப்பு இருவண்ண டேலியா மலர்கள் பூத்துள்ளது இங்கு வரும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. மேலும் இரண்டாம் சீசனுக்காக உதகை வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் petunia, salvia, dahlia, marigold, French marigold உள்ளிட்ட பல வகையான மலர் செடிகள் நடவு செய்யப்பட்டு மலர் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி பராமரிக்கும் பணியில் பூங்கா ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இங்க வா.
வரும், கண்டிப்பாக. அப்போ போன சீசன்லேயே வந்துச்சேன்.
Orange colour, rose colour.
ஐயோ.
அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க ஹஸ்பண்ட், அம்மா, அப்பா, நாலு பேர், தம்பி, அண்ணனும் நானும்.
நான் நான்
அதான் எல்லாத்துக்கும் கொஞ்சமாவது பயம் வரும்.
ஆமாம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.